வீட்டில் aval இருந்ததுன்னா காலையில் டிஃபனுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து aval எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கனமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த aval தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிடலாம். அவலை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப்பு ரவை சேர்த்துடலாம். ரவை வந்து 1/4 கப்பு சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். தயிர் வந்து நான் ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். இது ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர். புளிப்பான தயிர்னால் நீங்கள் அளவை குறைச்சிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து இதை அப்படியே ஊற வச்சிடலாம். aval ரவை எல்லாமே நல்லா ஊறணும். ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ 15 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ எல்லாம் ஊறிட்டுது. இதை கையை வச்சு நல்லா 2-3 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுதுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டிக்கோங்க. நான் ரவுண்டாக தட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே urundai பிடிச்சி தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கணும். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து இது ஒரு குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வேகணும். இது 15 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ இது வெந்திருக்கும். நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சாச்சு. கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக ஜீரகம் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து கருப்பு கலர் எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை கலர் எள்ளு இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இது தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, வேறு எந்த பொடியுமே சேர்க்கலை. சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு 10 செகண்ட் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இந்த உருண்டையெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் வந்து இந்த மசாலாலாம் வந்து இந்த உருண்டையில் பிடிக்கும். இடையில இடையில லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிருங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.